நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB 2023. So அந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு இந்த ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு பேப்பர் 2 தமிழ் பாடப்பிரிவை எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இன்று முதல் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட் ஆனது நம்ம என்ன செய்யறோம், ஸ்டார்ட் பண்றோம். ஸோ அந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்க வேண்டும். இந்த 2023 கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலமாக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாம நம்மளுடைய அரசு பணிக்கு செல்ல வேண்டும், ஒரு பட்டதாரி ஆசிரியராக அல்லது ஆசிரியர் பயிற்றுனராக பணியாற்ற வேண்டும் என்று முழு முயற்சியாக ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அவர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்க வேண்டும் என்பதை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்றோம், இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் ஆனது ஃப்ரீயா நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். எந்தவித தொகையும் இல்லாம உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 11 தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அந்த 11 தேர்வுகள்ல 10 தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் வைஸான தேர்வுகள். இந்த 10 தேர்வுகள்ல ஒரு தேர்வுக்கு வந்து பாத்தீங்கன்னா 150 கொஸ்டின். ஸோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா 10 தேர்வுங்கும் போது உங்களுக்கு 1500 கொஸ்டின். அதே மாதிரி ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் அப்ப 1650 வினாக்களானது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த தேர்வுல வந்து பாத்தீங்கன்னா ப்ரொவைட் பண்றோம். முழுக்க முழுக்க நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த தேர்வை எழுதி கொள்ளக்கூடிய அளவிற்கு வழிமுறையானது நம்ம உருவாக்கி கொடுத்திருக்கோம். ஸோ இறுதியாக இந்த மொபைல் ஆப்ஸ்ல எப்படி யூஸ் பண்ணணும், மொபைல் ஆப்ஸை எப்படி இன்ஸ்டால் பண்ணணும், அந்த ஆப்ஸ்ல எப்படி தேர்வு எழுதணும், தங்களுடைய மதிப்பெண்ணை எப்படி செக் பண்ணணும், உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் எங்க இருக்கும், ஸோ எல்லா டீட்டெயிலுமே வந்து பாத்தீங்கன்னா கடந்த டிசம்பர் 9, 10 தேதிகள்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வீடியோவா உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அதை நம்ம உங்களுக்கு ஷேரும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை நீங்க பயன்படுத்தி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், தேர்வில் இணைந்து உங்களுக்கான அரசு பணியை என்னால் முடியும் என்ற நம்பிக்கையோட ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயிற்சி எடுக்கிற பட்சத்துல நிச்சயமாக நீங்கள் வருங்காலத்துல பட்டதாரியாக ஆசிரியர் பயிற்றுனராக மாறுவதில் எந்தவித மாற்றமும் இருக்க போவதில்லை. நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய இந்த பணி கனவை உறுதி செய்வதற்காகத்தான் இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டோட்டலா நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறோம். ஸோ ஒவ்வொரு தேர்வுலையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேட்கக்கூடிய வினாக்கள் சொன்னா 150 கொஸ்டின் நான் சொல்லியிருக்கேன். இதுல 110 கொஸ்டின் நீங்க போட்டாலே போதும்.
கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஜாப் இருக்கும், அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பாடப்பகுதி, உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸ்ல 75% நீங்க முடிச்சிருந்தாலே போதும். பேசிக் இன்ஃபர்மேஷனோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெஸ்ட்டை எப்படி எழுதணும், டெஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடைசி டைம்ல நம்மளுடைய மைண்டை எப்படி, பிரசன்ட் ஆஃப் மைண்ட் தான் வெரி இம்பார்ட்டன்ஸ். ஸோ அங்க நம்ம எப்படி கொடுக்குறோம், இதை அடிப்படையாக வைத்து தான் நம்மளுடைய மதிப்பெண்ணானது கணக்கீடு செய்யப்படும். எனக்கு நோட்டிபிகேஷன் கொடுத்துட்டாங்க, நோட்டிபிகேஷன் டேட்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் டெய்லி படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், எந்த விதமான ஒரியும் இல்லை எனக்குன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்களையும் தொடர்ச்சியாக நீங்க தேர்வு எழுதினால் மட்டும்தான் உங்களுடைய மதிப்பெண்ணானது அதிகரிக்குங்கிறது தான் இப்ப இருக்கக்கூடிய செய்தி. ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. நம்ம கொடுக்கக்கூடிய இந்த 150 வினாக்களுமே உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கக்கூடிய அளவுல TRB பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஆகவே இந்த 75% நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணியிருந்தாலே போதும், ஈஸியா வேற எதுவுமே ஒரி கிடையாது. இந்த மீதி இருக்கக்கூடிய நாட்களை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. சோ இது நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் வெற்றி பெற வேண்டும், அவர்களும் அரசு பணிக்கு செல்ல வேண்டும், அவர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்க வேண்டும் என்பதை அடிப்படையாக வைத்து இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். சோ அது மட்டும் இல்லாம நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூறக்கூடிய தகவல் என்ன, இந்த TRBல கேட்க வாய்ப்புள்ள என்று அறிவிக்கப்படக்கூடிய கிட்டத்தட்ட 3000 வினா விடைகளானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். சோ ஒவ்வொரு யூனிட் வைஸா வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டீடைல் கொடுத்திருக்கோம். சோ ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து பாத்தீங்கன்னா மொழி வரலாறுல 250 வினாக்கள். சோ இந்த 250 வினாக்கள்ல 150 வினாக்கள் உங்களுக்கு தேர்வாகவும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 100 வினாக்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், வீடியோவாக பயிற்சியாக நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுக்குமே இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட 1500 வினாக்கள் வந்து உங்களுக்கு தேர்வாகவும், 1500 வினாக்கள் வந்து பயிற்சியாகவும் கொடுக்கக்கூடிய அளவிற்கு 10 யூனிட்டையுமே நம்ம சேர்த்திருக்கோம். Very very important questions. So இறுதி கட்டத்துல நீங்கள் ரிவிஷன் பண்ணுவதற்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்கிறதையும் இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆகவே நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த 3000 கொஸ்டினுமே வந்து பாத்தீங்கன்னா இலவசமாக, ஸோ மெயினானது இலவசமாக கொரியர் மூலம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், அனுப்புறோம். யாருக்கு அனுப்புறோம், கொரியர் மூலம் அனுப்பப்படும். சோ இது யாருக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது நம்ம கொடுக்குறோம் இல்லையா அந்த ஃபுல் மாடல் டெஸ்ட். இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்ங்கிறது நம்மளுடைய டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுமே எழுதுவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய யூடியூப் சோசியல் மீடியால இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், நமது குழுவை பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாருமே எழுதக்கூடிய அளவிற்கு இதை உருவாக்கி இருக்கிறோம். சோ இதுல இந்த டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேட்கக்கூடிய 150 வினாக்கள்ல 110 வினாக்கள் சரிங்களா? 110 வினாக்களை நீங்க சரியாக எழுதுகின்ற பட்சத்துல நம்ம அந்த ஆசிரியர்களுடைய டீட்டெயில்ஸ் கணக்கெடுக்கப்பட்டு எவ்வளவு பேர் இருந்தாலும் சரி அவர்களுக்கு இலவசமாக இறுதி கட்ட திருப்புதலுக்காக இந்த 3000 கொஸ்டினுமே நம்ம என்ன செய்றோம், கொரியர் மூலம் அவங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். ஏன்னா இது முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு காலத்துல கிடைத்திருக்கக்கூடிய அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பு இனி வரக்கூடிய நாட்கள்ல கிடைக்குங்கிறது யாராலையும் சொல்ல முடியாது. ஆகவே கிடைத்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே சிறந்த முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம என்ன செய்யறோம், இந்த பகுதியை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறோம். கிட்டத்தட்ட 150 வினாக்கள்ல 110 வினாக்கள் நீங்க போட்டாலே போதும், ஜாப் உறுதி. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க தொடர்ச்சியாக என்ன செய்யணும், ரிவிஷன் பண்ணணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த புக்கை என்ன செய்யறோம், உங்களுக்கு கொரியர் பண்ணிடுறோம். எந்த விதமான செலவும் இல்லாமல் நீங்கள் படிக்கிறீங்க, நீங்க கண்டிப்பா பணிக்கு செல்வீங்க என்பதற்கான ஒரு உத்தரவாதமானது இந்த 110 மதிப்பு. ஸோ ஆன்லைன்ல எழுதக்கூடிய இந்த தேர்வுல நம்ம நீட்டா செக் பண்ணி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அட்ரஸ் வாங்கி நம்ம என்ன செஞ்சிடறோம், கொரியர் பண்ணிடுறோம். ஆகவே ஆசிரியர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய தேர்வுகளை தொடர்ச்சியாக எழுதுங்க. ஸோ இந்த கொரியரானது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், தேர்வினுடைய தேதி இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு ஓரிரு நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கையில் கிடைக்கக்கூடிய அளவிற்கு நம்ம ரெடி பண்ணிடுறோம். ஆகவே கொடுக்கக்கூடிய இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டை நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஒவ்வொரு தேர்வுலையுமே அந்த குரூப்ல எவ்வளவு மதிப்பெண் யார் யார் எடுத்திருக்கா, நீங்களுமே ரேங்க் என்ன மார்க் என்னங்கிறத டோட்டலா பாத்துக்கலாம். நம்மளுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதை ஷேர் பண்ணுவோம். ஷேர் பண்ணி ஆசிரியருடைய கணக்கு எடுத்து இறுதி கட்டங்கும் பொழுது உங்களுக்கு தேர்வுக்கு நாளும் நெருங்கிருச்சு. அப்ப எவ்வளவு சீக்கிரமாக கொடுக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக உங்களுக்கு நம்ம உருவாக்கி கொடுப்பதற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்திருக்கோம். ஆகவே ஆசிரியர்கள் இந்த தகவலை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபைக்குழு கொடுக்கக்கூடிய பயிற்சி தேர்வுகளை முழுமைப்படுத்துங்க. ஸோ இது போக வந்து பாத்தீங்கன்னா இலக்கணத்திற்கு நம்ம அடுத்து என்ன செய்ய போறோம், வினாவிடை, மிக முக்கிய வினாவிடையானது இலக்கண பயிற்சியாக நம்ம கொடுக்க போறோம். இதனை தொடர்ந்து ஒவ்வொரு பாடப்பிரிவிற்குமே நம்ம ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட டெஸ்ட், ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டினோட ப்ராக்டிஸ், ஸோ எல்லாமே அடுத்து இனி வரக்கூடிய நாட்கள்ல ஒன் பை ஒன்னா கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கி கொள்ளுங்கள். இதை விட்டா வேற வழி இல்லைங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய நாம் இதை சிறந்த முறையில் பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கி கொள்ளுங்கள். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.